PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஒட்டொட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
அடங்கலடி. ஆமாவா?
கண்ணே,
என்னங்க,
இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன் சாருமதி.
நீங்க நாளுக்காக காத்து கொண்டிருந்தீங்க.
அவளும் காத்துக்கிறா பாரு.
இந்த உடல் உயர் ஆவி அனைத்தும் உனக்கு சொந்த.
மாமா, அந்த கிழவன் போட்டு தள்ளிட்டேன்.
சேவன், எனக்கு நன்றாக தெரியும் சாருமதி.
என்னன்னு?
ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை. என் சாருமதி இருக்க வர என் நம்பிக்கை வீண் போவதில்லை சாருமதி.
உண்மையாவா?
கண்ணே, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
ஆ
இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, இந்த சாருமதிக்கு தொப்புள் தான் அழகு.
ஏன் கை வைக்காத, கையெல்லாம் வைக்காத
பிறகு
அப்போ
சாருமதி, சாருமதி, உன்னுடைய பொன்னான கரத்தினால் எனக்கு மணிமுடி சுட்ட வேண்டும் பட்டு.
மாமா. ஏன் கையிலையா?
வா வா.
நான் இது பண்ணக்கூடாதுங்க.
ஏ சாரு, இதற்காகத்தானே காத்துக் கொண்டிருந்தேன்.
ஆஹா. ஆ
வா கண்ணே,
ஏங்க, நான் வந்து 3 நாள், 3 நாள் தானே, 3 நாளாக குளிக்காமலே இருக்கிறேங்க.
உடல் அசுத்தமாக இருக்கிறது, நீராடி விட்டு வா.
அப்படிலாம் இல்லையா?
பிறகு
அது டேட்டா பர்த்துங்க இன்னைக்கு எனக்கு.
பைத்தியக்காரி,
ஐயோ, அது இல்ல, அந்த அம்மா தலை ஊத்திக்கிட்டு போ.
ஆமா.
அடி பாவி, பாறாங்கல்லை போட்டு விட்டாயே.
ரத்தம் வருதா பேரு?
மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன் நண்பா, சிமெண்ட் கிடைக்கவில்லை.
ஏன் சிமெண்ட் போட்டு கட்ட வேண்டானே? ஏன் உனக்கா கிடைக்கல, மூட்டை மூட்டையை தான் இறங்கிக்கிறீங்க.
என்னப்பா உள்ள? ஐயோ ஐயோ.
சாருமதி, மனக்கவலை ஆகிவிட்டது.
ஆமாங்க.
மறக்க மனமிருந்தால் மறந்திருப்பேன்.
ம்.
இருப்பது ஒரு மனம். என் நண்பன் ஆரோக்கிய நண்பன் கோவிந்தை எப்படி மறக்க முடியும்?
ஐயோ, என்னடாப்பா?
உன்னுடைய பொன்னான
அப்பா வனாடாப்பா வனாடாப்பா, நான் தானே முடிச்சு விட்டான் ஒத்து போறேன்.
மூவர திட்டத்தை
ஆனா ஒண்ணு, முந்தா நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
ஏ
என்ன தான் தாலி எடுத்து கூட சொன்னாங்க.
சரி,
தாலி எடுத்து குத்தேன், மாப்பிள்ளை அப்பயே செத்துட்டான். பரவாயில்லையா, என் கைராசி.
இதற்காகவா காத்துக் கொண்டிருந்தேன்.
நான் என்ன சொல்றேன்னா, நீ அடுத்தவங்களை நம்பாத, தன் கை தனக்கு உதவி.
உண்மை,
அதனால
எந்த ஒரு வேலையும் அடுத்தவனை நம்பி செய்யக்கூடாது.
அது போல இச்சிக்காதடா, குண்டம் போடுவா.
தன் கை தனக்குதவி.
ஆ
மணிவரி நாட்டை வாழ பிறந்த ஆலசிங்க முப்படை தளபதி ஆள வந்தார்.
ஆ அது ஆ
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
ஏய் செத்துட்டான்டா டாபரே. ஏய் செத்துட்டா.
என்ன? ஆமாம்மா, சூப்பர் பாம்புமா, சூப்பர் பாம்பு. பாத்தியா, ஒவ்வொரு பாம்பு கச்சா ஒரு மணி நேரம். இந்த பாம்பு பாரு, கொத்தணுன்னே காலி.
ஏ நல்ல பாம்பா இருக்கும்டா.
நல்ல பாம்புலாம் கொத்தாது, கெட்ட பாம்பு அது.
ஏ போறம்போக்கு என்ன லூசா மென்டலா?
என்ன மென்டலு என்ன பேசுறீங்க? நல்லவன் எங்கன்னா வெட்டுவான், நான் கெட்டவன் தான் வெட்டுவான். அது போய் நல்ல பாம்புலாம் கொத்தாது, கெட்ட பாம்பு தான் கொத்தும்.
ஆமாண்டா. என்னடி இது அப்படி இல்லை?
ஆ வேற எப்படியா தேவடியா?
ஏ டாபர், ஏ புறம்போக்கு பையா, அது வந்து நல்ல பாம்புன்னா நல்ல பாம்பு கொத்தாது, நல்லவன் அப்படி இல்லடா.
ஆ ம் கோஞ்சாமி.
இப்போ உன் பேர் என்ன? என் பேர் என்ன?
சாருமதி.
அந்த மாதிரி அந்த பேர், அந்த பாம்பு பேர் இது நல்ல பாம்பு.
ஆடாடா, இதுவா?
ஆ ஆ
முதல்ல சொல்லக்கூடாதா? சரி சரி, போய் நாடிக்குதா பாரு போ.
தோ பாக்குறனே.
ஆடா பாவி, அந்த கம்யூனிட்டி அவன் லேட்டாக வந்துக்கிறான், போலீஸ்கிட்ட மாட்டிருந்துக்கிறான்.
ஏன்
டிராபிக் ஜாமில் ஹெல்மெட்டு போடல பழுக்குது, 100 ரூபா வாங்கி விட்டுக்குறாங்க பழுக்குது.
இந்த மாங்காய் குட்டுல அப்படிதான் பிடிக்கிறான்.
ஆ பிடிக்கிறான். உன்னை பிடிச்சாங்களா? அவங்கள பிடிக்க மாட்டாங்களா?
என்னையும் பிடிக்கிறான்.
நீங்கள் தான் கூந்தல் தூக்கி காட்டு வந்துடுறீங்களா?
கோதல் இல்ல, அம்மா கொண்டை போட்டு வந்துருவேன்.
ஐயோ, ஆனா வாய் கோட்டையா பார்க்குறாங்க.
கொண்டையும் பார்த்தா விட மாட்டேங்கிறானுங்க. வேற
சரி போம்மா போம்மா. நாடிக்குதா பாரு.
டேய் ஆள வந்தான்.
நான் பேத்தம்மா எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
ஏண்டா?
என்ன பேர், ஆளை வந்தானா இல்லை பேல வந்தான்? ஆ சரி, நாடி வந்தா ஒரு அரை அடி கீ வச்சு பாரு.
இல்ல இல்ல, நாடி வந்தா நெஞ்சில தான் வச்சு பார்ப்பாங்க. நீ நாடா? டேய் யாரவன்? டேய் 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 வாங்கி துணை பையா.
ஆ எந்த கொஞ்சம் வாங்கி தான் சாப்பிடணும். ம்
டே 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 லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா.
லகாடி லைட் தூக்கிட்டானா?
டே பாடிஸ்க்கு பல்பு தூக்கணும் பையா.
அண்டா பாய் படிச்சு பல் தூக்குறானா வாங்க.
அம்மா ராசாத்தி, நான் கஷ்டப்பட்டேங்க.
ஆ ஐயோ எவ்வளோ கஷ்டமா.
அந்த கேவன் கூட பார்க்காத.
ஆமாம்மா.
அந்த
ஆயா என்ன பேசுகிற ஆயா? இந்த முன்னூறு நீ. அப்புறம் எங்கள் அம்மா பாம்பு போட்டு போடுவாங்க, தாங்க முடியாது.
அந்த கேவன் ஆமா, நான் மட்டும் தானே சீர்னேன். அந்த கேவன் கூட பார்க்காத. இந்த முந்தாணி போட்டமா கேவனு.
என்னத்த போட்டா முந்தானே கீழே.
அப்படி இல்லைடா, அந்த கேவனை அவ்வளோ ரோதனை பண்ணுவாயனா.
அப்படியா?
இன்னொருத்தன் இந்த சீப்போன்னு போயிட்டு இருப்பா.
அவரு பூனை குறும்பு நிறைய அவர் விட மாட்டார் அவரு.
இப்போ எங்கன்னா சுற்றி கிடப்பான். நான் என்ன அந்த நாட்டை நான் பார்த்து கிடக்கிற ஒய்ப்பான ஒய்ப்பு எடுத்தேன் நான்.
ஆ
டேய் நான் செத்துட்டேன்டா.
ஆ ஆமாம்.
நீ எரிப்பியோ பொதிப்பியோ?
இவனேம்மா நான் எரிக்கிறேன் போதிக்கிறேன் கொய்ப்பானுக்கா.
ஏன்
சந்தைக்கு போய் ஓலை வாழை கருவாடு ரெண்டு வாங்கின்னு வந்து.
என்ன கருவாடு?
ஓலை வாழை கருவாடு என்ன?
என்ன கருவாடு?
ஓலை வாழை கருவாடு.
ஏ அந்த கருவாடு பேர் சொன்ன உடனே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
ஆ என்னம்மா கருவாட்டில் பாட்டா?
ஆமா, நல்ல பாட்டுரா அது.
கூடையலா கருவாடு அந்த பாட்டுல
அது இல்லை, அது இல்லை, பேரு சொன்ன உடனே தான் எனக்கு அந்த பாட்டு வருது.
அது என்ன தெரியல பாட்டா.
ஏலா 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 ஏலம்மா ஏலா ஏலா
ஏலா ஏலம்மா ஏலா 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 ஏலம்மா ஏ ஏலா ஏலா ஏலா.
ஏ அப்படி இல்லை அந்த பாட்டு, அது அப்படி வராது, நல்லா இருக்கும் அது.
அது தேடி வரமாட்டேன்டா.
அந்த லைன் அடுத்த லைன் வேற லைன் வரும்டா.
என்ன பாடு?
ஏலா ஏலா
ஏலா ஏலா ஏலம்மா ஏலா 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 ஏலா.
ஏ ஏ ஏ அப்படி இல்லடா அவரு.
அது தேவடியா
ஏ பொறும்போக்கே அப்படி இல்லடா.
அந்த அடி வரமாட்டேன்டா.
ஐயரு நம்ம பொறுமையா பாடலாம், அடுத்த ஆடியன்ஸ்காரக்குன்னா தெரியும், அவங்க சொல்லுவாங்க.
பொறுமை பார்த்தேன்.
ஏலா
ஏலா ஏலா
ஏ எதிரா என்னடா ரொம்ப பண்றது அது இரு பொறுமையா பண்ண யாருக்குன்னா தெரிஞ்சு இரு.
அடி வரலையா? ஆ பொறுமையா. ஓ ஓ ஓ.
ஏலா ஏலா
இதுக்கா உள்ள போனாரு அவரு? எப்பா அப்ப உள்ள போனவர் தான் பாடுறாரு. பாட்டு கேட்டீங்களா? ஏலா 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 ஏலம்மா. ஓ ஆடா பாயில பாட்டு எழுதி வச்சுக்கிறானு பாருவா. ஓ அதுக்கு முன்ன பாட்டு எப்படி அழகா எழுதுனாங்க. எரிக்கர பூங்காத்து நீ போற வழி பெண் கிழக்கு, பெண் கிழக்கு வாசமல்லி உன்னை தேடி வர தூது செல்லு.
ஆ ம் ம் ம்
எரிக்கர எவ்வளவு அருமையான பாட்டு. இப்ப எழுதி வச்சுக்கிறேன். ஏலா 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 ஏலாம்மா. ஓ பாட்டு எழுது பாட்டு.
நல்லா இல்லடா. சரி சரி.
இப்போ அந்த ஓலவாழ கருவாடை எடுத்துன்னு வந்து நல்லா வைக்க போகிற போட்டு சுட்டுட்டு ஒரு தாம்பு ஒரு கட்டிட்டு இவன் காலில் கட்டா நாய் சும்மா போட்டுவிடும்.
ஆ ஆ ஆ ஏ காலில் கட்டாத,
அப்போ
கயிற்றுல கட்டுடா.
சரி சரி விடு விடு வா போகலாம், டைம் ஆச்சு.
சரி வா.
ஏய்
பாவி
ஏய்
தலைவா, நீ ஆள் இல்ல சொல்லி என்ன கூப்பிட்டா. பாம்பு கூட அவதான் வைக்க சொன்னான்.
ஏய்
நான் ஊர் ஊரா ஆயிட்டேன்.
இல்லடா.
ஆணவக்காரி
தலைவா, இப்ப பாம்பு சொல்ல பத்தி மாத்திட்டா இந்த மகாபாரதம் வச்சாங்கன்னு வச்சுக்கா, நீ துச்சாதன் மாரி இருக்குது, இது பாஞ்சாலி மாரி இருக்குது, நீ சேலை உறிஞ்சிங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்கிறேன்.
எப்படி இருக்க? நீ நீ உடத்திலேறு சேலை.
சேலையும் விட மாட்டேன், ஒன்னும் விட மாட்டேன்.
ஏய் நானாடி வாங்கி துண்ணவன், நானாடி பாடிஸ்க்கு பல்பு தூக்கினவன்.
நான் சொல்லுங்க
ஏய் பைத்தியக்காரி, நய வஞ்சகி, அடி நச்சு பாம்பு, என் ஆணவம் அடி உனக்கு.
மாமா.
மாமாவா? தரங்கட்ட நாயே, தருதலை பிடித்தவளே, ஆணவக்காரி, என் ஆணவம் அடி உனக்கு. பெண்ணாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. கட்டிய கணவனுக்கு துரோகம் நினைத்தவளே,
நல்ல வேலை யார் செத்தாலும் எனக்கு கோட்டை உண்டு.
நீ தான்றா விட்ட, நீ தானே விட்ட.
நான் நடிக்க சொன்னேன், ஆனால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பேராசைப்பட்டு விட்டார்.
ஐயா இவன் நேச்சுரலா பிடிக்க வரான்டா இவன்.
அது நல்லா தாங்குது.
இந்த மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவர் நீ.
வேணாங்க ப்ளீஸ்ங்க, நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ்.
இருப்பதை இறப்பதை
காலைல கூட ஐயோ
அது தேவடியா அவன் தான் குத்த வரான்.
போங்கடா பசங்களை, போங்கடா என் கொட்டா பின்னாடி.
அது பாவி ஏந்தி கத்திட்டு
ஆ வாப்பா, நீ சொல்லி விட்டு பாப்பா, வாப்பா ஏன் வாப்பா. அதான் ஓ
அது தேவடியா அவன் தான் குத்த வரான். ஒரே வந்துட்டானா வெயிட்டா இங்க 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 காட்டுறியா?
அவன் வேற எங்கனா ஏற விடமா குத்திட்டானா?
அதுக்காக காட்டுறியா? சேத்தான் சேத்தான்.
இது ஏற கூட முடியலடி இவனால.
ஏ என்ன பின்னாடி வதிக்கிறேன்?
அவன் காலத்துக்கு காட்டுறான் பாத்தியா?
என்ன பண்றது? பார்த்த வரைக்கும் லாபம்.
வாழ்க்கையில ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
மா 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 சொல்றது கேளுங்கம்மா. மா ஐயா கண்டக்டர் சார் சொல்றது கேளு.
கண்டக்டர் இல்லடா, டைலரு,
இது இப்போ டெய்லரு கண்டக்டர் கூட
துணி தேப்பாராம். ஐயோ காலையில் விட்டேன் நானே, கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
ஆளினால் அழகராஜா. கணிக்கிறாங்க, பேச போகிறாங்க.
வாழ்க்கையில நம்ம எதுக்காக வாழ்றோமோ இல்லை,
எதற்காக நண்பா ஒழுங்கா பேசுமா.
ஒன்றும் இல்லைங்க.
ஒன்றும் இல்லாத்துக்கா நின்னுங்கிற போகல.
இல்லை நேத்தும் தெரியல, முந்தா நேத்தும் தெரியல.
தெரிலன்னா ஏமா இசுங்கிறீங்க?
பாலா என்ன எதில் விட்ட?
அதில் தான்
ஆ விட்டே தெரியல.
இப்போ கண்டக்டர் விசில் அடிக்காத கூட போகிறதில்ல.
சிரிப்பு பாருங்கடி இவங்களுக்கெல்லாம். பாவமா. ஆனால் வீட்டில் எப்படி தான் வச்சுங்கிறாங்களோ அம்மா. நான்லாம் ரெண்டே நாள் தான் இருப்பேன். இந்த எப்போ இந்த புடி எடுத்துக்கின்னு போன்னு போய்க்கினே இருப்பேன் நான்லாம். நேற்று
அவர் ஜாலியாக இருப்பார், போனால் போட்டணும். ஆ
ஐயோ உன்னை பற்றி தெரியாதா? எத்தனை பேரை பார்க்குற.
அம்மா கத்தி அங்கே வைம்மா, அப்பப்போ தூக்கிற.
இந்த வச்சுட்டு வச்சுட்டு வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போயிரு. என்னென்னா நிஜமாவே சொல்கிறேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன இவளாம் சொல்கிறா, இவ ஒரு தேவடியா ரோல் பண்ணுறா, இவ சொல்கிறது நம்ம கேட்கலாமான்னு நினைப்பாங்க. ஒரு விஷயத்தை அனுபவப்பட்டால் மட்டுமே தெரியும், இல்லைன்னா கண்டிப்பாக தெரியவே தெரியாது. நான் அனுபவப்பட்டேன். இந்த கேவங்குடியால இருந்து என்னென்ன சுகத்தை நான் அவன் வயசானவனோ கேவனோ
அம்மா
ஏதோ ஒரு ஆம்பளை கட்டிக்கணுமா, சந்தோஷமா இருந்துட்டு போயிடணும்.
ஆமா.
ஆனா வாழ்க்கையில இந்த மாதிரி ஆமா சொல்லு. அதனால ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. இவ்வளோ தூரம் நடந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. நடந்ததெல்லாம் நல்லது மட்டும் எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடுங்க.
அப்புறமேட்டு வந்து எடுத்துக்கோங்க.
நல்லா இருக்கிறாருடா. என்ன வேலை செய்றீங்க?
ஓட்டுறாரு.
ஆ நல்லா இருக்கிறாருமா, மிலிட்ரி கராட்டம்.
ஐயோ ஐயோ.
அதனால ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அதில் இந்த மாதிரி சில நிகழ்ச்சிகள் மூலமாக தான் இதெல்லாம் பார்ப்பீங்க, கொள்ளுவீங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
அதில் ஒரு சில கேரக்டர் என்ன மாதிரி இருப்பாங்க, ஒரு சில கேரக்டர் நல்லவங்களும் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அதனால ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோமா, இது நல்லது இல்லை, இது கெட்டது இல்லைன்னு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதனால நல்லது எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடுங்க.
என்ன கேரக்டருமா? 24 கேரக்டரா?
அதனால எதனா தவறான வார்த்தை கூட உபயோகித்திருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் வாரேன். டே ஆண்டவா,
மூக்கு விட்டு நோண்டவா ஆண்டவா அவன் போ சொல்ல.
நான் வரட்டா?
ஆமாம்.
டாவரு.
தேவடியா, ஐயோ ஐயோ தேவடியா கால் மேலே போட்டு
மணிவரி நாட்டில் அனைவரையும் வேரோடு ஒழித்து விட்டேன். முப்படை தளபதி ஆளவன் அழைக்கிட்டார் இந்த சிம்மாசனம்.
அப்படி தாண்டி பேசுங்கிறியா?
ஏன்
இதே போல தான் அந்த சாரும் பேசியிருந்தான். இந்த நாடு எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான்.
புரியவில்லையே?
அவளுக்கு ஆப்பு வைக்க நீ வந்த, உனக்கு ஆப்பு வைக்க ரெண்டு பேர் வந்துங்கிறாங்க.
என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கும் கிடையாது.
ஏய் ஏற்கனவே சிறைச்சாலையில் காப்பாத்திட்டான் அந்த பாடுறா.